அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு காணொளி போட்டு காமிச்சேன், அதை பார்த்துருப்பீங்க. அதாவது நேபாள புரட்சியில் அந்த பிரதமர் அமைச்சர்கள்லாம் எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படிங்கிறது தான் அந்த காணொளி. நேபாள புரட்சி, அதாவது ஜென்சி புரட்சி வெற்றி பெற்றதா தோல்வி அடைஞ்சதா, என்ன நடந்தது என்று குறித்து தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது நேற்று பார்த்த இந்த நேபாள புரட்சி, ஜென்சி புரட்சி குறித்து நேற்று மிக விரிவாக அந்த காணொலியை பார்த்திருந்தோம். அதாவது ஜென்சி புரட்சி என்றால் என்ன, ஜென்சி புரட்சியாளர்கள் யார், எதுக்காக இந்த கலவரம் நடக்குது, இந்த புரட்சி வெடிச்சது, புரட்சி எப்படி கலவரமாக எதனால மாறினது என்பது குறித்து நேற்று வந்து பார்த்திருந்தோம். அதாவது இந்த புரட்சி வந்து நெப்போட்டிசம், ஊழல், சமூக இணையதளம் முடக்கல் முடக்கம் மற்றும் வேலை வாய்ப்பின்மை, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை கூறுகளை வலியுறுத்தி இந்த ஜென்சி புரட்சி நடந்தது. இந்த புரட்சி கலவரமாக மாறினது எப்படின்னு போ பேசியிருந்தோம். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த புரட்சி வெற்றி பெற்றதா தோல்வி தோல்வி அடைந்ததா என்று குறித்து தான் இந்த காணொலி பண்ண போறோம். அதாவது இந்த ஜென்சி புரட்சி பற்றி குறித்து பேசும்போது பிரதமர் சர்மா ஒலி அவர்கள் பேசும்போது தனக்குத்தானே பேர் வச்சுக்கிட்டவங்களாம் ஒரு போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணாங்களாக்க அவங்களுக்காக நம்ம அற ஒரு அரசாங்கம் பயந்துக்க முடியுமா என்று சொல்லி விமர்சனம் பண்ண அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவர் வந்து பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணிட்டு இப்போ அந்த சர்மா ஒலி எங்க இருக்காரு என்னன்னு யாருக்குமே தெரியாது, தலைமறைவாகிட்டாரு. துபாயில இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் அல்ல. அப்போ இந்த ஒரு விஷயத்தை எடுக்கு எடுக்கும்போது பார்க்கும்போது ஜென்சி புரட்சி ஏறக்குறைய ஒரு ஒரு நாற்பது சதவீதம் வெற்றி பெற்றதாக நாம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த போராட்டக்காரர்களோட கோரிக்கை என்ன, ஜென்சி புரட்சியினால என்னென்ன விளைவுகள் நடந்தது என்று பார்த்தோம்னாக்க, அங்க இருக்கிற அந்த பாராளுமன்றமே இப்ப இல்ல, சுத்தமா எரிஞ்சு எலும்பு கூடாக தரைமட்டமா ஆயிடுச்சு பாராளுமன்றமே. காட்மாவோட காட்மாண்டோவோட அடையாளமா இருந்த அந்த ஹில்டன் ஹோட்டல் ஏறக்குறைய எட்நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த ஹில்டன் ஹோட்டலு சுத்தமா இல்ல, எரிஞ்சு போயிடுச்சு. அங்க இருக்கிற சுற்றுலா தலங்கள் எல்லாமே செயல்படாம போயிடுச்சு. அன்றாட வாழ்க்கை சிறு வணிகர்கள் எல்லாம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஜென்சி புரட்சியில பெரும் பாதிப்புக்கு நடுவுல என்ன நடந்ததுன்னா, இந்த ஜென்சி புரட்சியாளர்களிடம் இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் என்று சொல்லி தங்களுடைய உயிரை காப்பாத்திக்க என்ன பண்றாங்கன்னாக்க, ராணுவம் வந்து ஹெலிகாப்டர்ல வந்து முன்னாள் பிரதமர் அமைச்சர்கள்லாம் வந்து தூக்கிட்டு போறாங்க. எப்படின்னா ஹெலிகாப்டர்ல வந்து ஒரு கயிறு கட்டி அந்த கயிறுல அந்த காணொலி காட்டுறேன் பாருங்க, அந்த கயிறை பிடிச்சி தொங்கிக்கிட்டு உயிருக்கே ஆபத்தான நிலைமையில போறாங்க. அப்போ இந்த அதிகார வர்க்கத்துல இருந்தவங்க, சொகுசா வாழ்ந்தவங்க இன்னைக்கு உயிருக்கு பயந்து ஓடக்கூடிய மக்கள் புரட்சி வெடித்தால் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஜென்சி புரட்சி. அமைச்சர்கள், இந்த முன்னாள் பிரதமர்கள்லாம் இப்படி உயிரை பிடிச்சிக்கிட்டு போயிருக்காங்க. ஒரு வழியா இராணுவ படை வந்து இவங்கெல்லாம் காப்பாத்திருக்காங்க. அவங்க வீடுகள்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டது, எல்லாம் எரிக்கப்பட்டது, அதெல்லாம் சென்ற காணொலியிலையும் பார்த்துட்டோம். இந்த ஜென்சி புரட்சியோட கோரிக்கை என்னன்னாக்க, அதாவது பிரதமர் ராஜினாமா பண்ணிட்டு தலைமறைவாகிட்டாங்க தலைமறைவாயிட்டாங்க. இப்போ அந்த அரசுக்கு ஒரு தலைவர் வேணும் இல்லையா, தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அவங்கள தேர்ந்தெடுக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கம். அப்ப தேர்ந்தெடுக்கும் போது யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கனாக்க ஜென்சி புரட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காணொலி மூலமாக கூட்டம் நடத்தி ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஜென்சி புரட்சியாளர்கள் ஐயாயிரம் பேர் இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு அவங்க வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் யாருக்கு தேர்ந்து எடுக்கலாம்னு சொல்றாங்கன்னு பார்த்தாக்க சுசீலா கார்கி அப்படிங்கிற ஒரு பெண் பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து. இந்த சுசீலா கார்கி யாருன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து நேபாள நாட்டோட உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி. ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு காலகட்டம் வரைக்கும் அவங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து, அதாவது நேபாள் நாட்டோட முதல் பெண் தலைமை நீதிபதியாக அவங்க இருந்து பணியாற்றியிருக்காங்க. பணி இது வரைக்கும் அதுக்கப்புறம் இன்னும் வேற எந்த பெண் நீதிபதிகளும் வரல. இவங்க தான் முதல் பெண்ணும் இறுதியான பெண்ணும் இது வரைக்கும் இவங்களா தான் இருக்காங்க, சுசீலா கார்கியா. இவங்களை ஏன் இந்த ஜென்சி அமைப்பு தேர்ந்தெடுத்தது என்றால், இவங்க உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும்போது அவங்க வழங்கின தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பா அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த நாட்டோட அமைச்சர் பிரகாஷ் குப்தா என்பவர் வந்துட்டு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றம் வந்து அவர் குற்றமற்றவர் என்று விடுதலை பண்ணிடுச்சு. விடுதலை பண்ணின பிறகு இந்த கோர்ட் இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. அப்ப உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதியாக இருந்த இந்த சுசீலா கார்கி இந்த அம்மா இந்த மேடம் வந்து அவர் குற்றம் செஞ்சிருக்காரு, நிரூபணம் ஆயிடுச்சு என்று சொல்லி அவருக்கு பதினெட்டு மாதம் சிறை தண்டனை விதிக்கிறாங்க. ஊழல் செஞ்சு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது பதினெட்டு மாதம் சிறை தண்டனை விதிச்சு பதவியில இருக்கும்போதே அவர் வந்து பதவி விலகிறார். பிரகாஷ் குப்தாங்கிற அமைச்சர் நேர்மையான முறையில அவங்க வந்து வழக்குகளை நடத்தி தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க. அடுத்தது என்னன்னாக்கா, அந்த நேபாள் நாட்டுல குடியுரிமை வந்து தந்தை வழி வந்தவங்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை தரப்படும் என்ற ஒரு சட்டம் ஒன்று வந்து அந்த நே நேபாள் நாட்டுல இருந்திருக்கு. அப்ப தாய் வழி வந்தவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மக்கள் வந்து குடியுரிமை பெற முடியாமல் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி இருக்காங்க. அப்போ இவங்க கார்கி சுசீலா அவங்க வந்து தந்தை வழி வந்தவங்களுக்கு கொடுக்கிற அதே உரிமையை தாய் வழி வந்த குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க வந்து குடியுரிமை கொடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய முற்போக்கான தீர்ப்பாக அந்த நாட்டுல இந்த சுசீலா கார்கி இவங்களை வந்து கொண்டாடி இருக்காங்க அந்த மக்கள் இந்த தீர்ப்புக்காக வேண்டி. முற்போக்கான சிந்தனையாளராக இருந்து அங்க வந்து அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேபாள அரசு காவல்துறையில தலைமை தலைவராக ஒருத்தரை வந்து நியமிக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து அவங்களை நியமிக்க கூடாது என்று வேற ஒரு மூத்த தலைமை காவல் அதிகாரியாக நியமிக்க சொல்லி தீர்ப்பு வழங்குறாங்க. இதை கண்டிச்சு அப்போது இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நேபாள் காங்கிரஸ் கட்சியும் இணைஞ்சு பாராளுமன்றத்துல இவங்க மேல பதவி விலகல் தீர்மானம் கொண்டுட்டு வராங்க. இவங்க இந்த தீர்மானம் கொண்டுட்டு வந்த உடனே அங்க இருக்கிற தன்னார்வலர்கள், நேர்மையானவர்கள், மக்கள், இந்த புரட்சி வெடிக்குது. இவங்களை பதவி விலகல் தீர்மானம் கொண்டுட்டு வந்தோடனே புரட்சி வெடிக்குது, மக்கள் ஏத்துக்கல. இதை இந்த இந்த புரட்சி இந்த இதெல்லாம் தொடர்ந்து அரசாங்கம் வந்து அவங்களே இருக்கட்டும் என்று அவங்க அந்த ஒரு ஒரு ஆண்டு முழுவதும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து பதவி வகிச்சு அந்த பதவி விலகினாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய இந்த வரலாற்று தீர்ப்புகளின் அடிப்படையில தான் இந்த ஜென்சி அமைப்பு ஐம்பத்தி ஏழு சதவீதம் இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து இவங்களை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தாக்க குல்மான் குசிங் அப்படின்றவர் இருக்காங்க. அப்போ இவரை எதன் அடிப்படையில தேர்ந்தெடுத்தாங்கன்னா, இவர் மின்சாரத்துறை தலைவராக இருந்திருக்காரு. அங்க வந்து மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டு பெரிய பெரிய அளவுல மக்கள் பாதிக்கப்படும் போது அதே போல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல கடன் சுமையிலையும் அந்த மின்சாரத்துறை வந்து தவிச்சிருக்காங்க. அப்போ இவர் வந்து சிறப்பான நிர்வாக திறமையை அவர் கொடுத்து அந்த மின்சாரத்துறையை மின்கட்டுல இருந்து அந்த மக்களை காப்பாத்திருக்காங்க. நிதி மேலாண்மையும் அவர் வந்து சிறப்பாக செயல்படுத்தியிருக்காரு என்பதற்காக அவரை இரண்டாம் இடத்துல அவர் வந்து இருக்காரு. இந்த ஜென்சி புரட்சி என்பது ஏதோ நேபாளத்துல மட்டும் இந்த மாதிரி இல்லை, அதுக்கு முன்னாடி சூடான் நாட்டிலையும் அந்த ஜென்சி புரட்சி நடந்திருக்கு. இந்த உமர் பஷீர் என்ற பிரதமர் முப்பது ஆண்டு காலம் இருந்திருக்காங்க. பிரதமராக இருந்தவங்கள, தொடர்ந்து ஆட்சியில இருந்தவங்கள நாலு மாத புரட்சி கலவரங்களுக்கு பிறகு, போராட்டங்களுக்கு பிறகு அந்த முப்பது ஆண்டு ப பதவி வகித்தவங்கள பதவி விலக விலக வச்சிருக்காங்க இந்த ஜென்சி புரட்சியாளர்கள். அங்கு மட்டும் இல்லை, ஹாங்காங், அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் சூழல் பாதுகாப்பு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஜென்சி புரட்சியாளர்கள் தொடர் புயற் புரட்சிகளை பல்வேறு நாடுகள்ல மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த மாதிரி ஜென்சி புரட்சியால இன்னைக்கு வந்துட்டு ஏறக்குறைய அவங்க என்ன கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் புரட்சி வெடித்ததோ, அதாவது ஊழலுக்கு எதிராக அந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அது பிரதமர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. இணையதள முடக்கல விலக்கு கொடுக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் அடுத்த நாளே நிறைவேறிடுச்சு. அடுத்தது ஒரு நேர்மையான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்து அந்த அம்மா உடனே சொல்லிட்டாங்க, இடைக்கால தலைவராக என்னை தேர்ந்தெடுத்தாலும் இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள தேர்தல் நடத்தி ஒரு நல்ல அரசாங்கத்தை கொண்டு தேர்தல் நடத்துவதற்குண்டான ஏற்பாடு செய்வேன் என்று அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க ஜென்சி புரட்சி அவங்க கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நேர்மையான தலைவர் அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்படி பார்க்கும்போது ஜென்சி புரட்சி வெற்றியா தோல்வியா என்றால் ஜென்சி புரட்சி வெற்றி என்றுதான் சொல்ல முடியும். ஏறக்குறைய இப்போ வந்துட்டு அந்த சுசீலா கார்கி சொல்லியிருக்காங்க, நான் முதல்ல இந்த ஜென்சி புரட்சியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்குண்டான வேலையை தான் செய்ய போறேன். ஏறக்குறைய முப்பத்தி நாலு பேருக்கு மேல இறந்துட்டாங்க, ஏராளமானோர் காயமடைஞ்சிருக்காங்க. அங்க இருக்கிற உடைமைகள்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது, சொத்துக்கள்லாம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. தொழிலாளர்கள், நெசவாளர்கள், சிறு வணிகர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த புரட்சியால பாதிக்கப்பட்டவங்களை அவங்களுக்கு மேம்படுத்துவதற்குண்டான பணியை தான் முதல் பணியை எடுத்து செய்ய போறேன் என்று சுசிலா கார்கி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய இந்த புரட்சி வெற்றி பெற்றதாகத்தான் நம்ம வந்து சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் நாளைக்கு என்ன நிகழ்வு நடக்கிறது என்று மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் இந்த காணொலியை பார்த்து நீங்க வந்து உங்களுடைய கருத்தை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.